Hello friends, welcome to VJ INFO channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் யோஜனான்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாய் வரையும் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக மருத்துவ சேவைகள் பெறலாம். இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1350 சிகிச்சைகள் வந்து சேவைகள் வந்து இலவசமாக கிடைக்கும். இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் 600க்கும் மேற்பட்ட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த கார்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பல் பிரச்சனையிலேருந்து மன ரீதியான பிரச்சனைகள், ஸ்கேனு, ஹார்ட் ஆப்ரேஷன் வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக பண்ணுறாங்க. இந்த திட்டத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு இதோட பிளானோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ABHA நம்பர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு க்ரியேட் பண்ணணும். அது எப்படி க்ரியேட் பண்ணணும்னா உங்கள் ஆதார் கார்டு வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணணும். உங்கள் ஆதார் கார்டு வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டுக்கு ஒரு OTP வரும். அதை வச்சு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிங்கன்னா ABHA number வந்து க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸ், ரேஷன் கார்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கான கார்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணோன்னே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.